राजाधिराजाय प्रसिंहनसाहिने नमो वयं वै श्रवणाय कुर्महे। समे कामान् कामकामाय मह्यं कामेश्वरो वै श्रवणो ददातु। कुबेरावृद्धि भद्रायै नियता प्रणतास्मदं। या देवी सर्वभूतेषु विष्णुमायेति संस्थिता। नमस्तस्यै नमस्तस्यै नमो नमः। या देवी सर्वभूतेषु दयारूपेण संस्थिता। नमस्तस्यै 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 नमो नमः। या देवी सर्वभूतेषु छायारूपेण संस्थिता। नमस्तस्यै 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 नमो नमः। या देवी
तवसा ज्वलन्तीं वैरोचनीं कर्मफलेषु दुष्टाः दुर्गां देवीहं शरणमहं प्रपद्ये। सुदरसि दरसे नमः। कात्यायनाय विद्महे कन्याकुमारि धीमहि तन्नो दुर्गे प्रचोदयात्। हिरण्यवर्णां हरिणीं सुवर्णरजस्रजां चन्द्रां हिरण्मयीं लक्ष्मीं जातवेदो महावह तां महावह जातवेदो लक्ष्मीर्मनवगामिनीं यस्यां हिरण्यं विन्देयं कामस्त्वं पुरुषानकम् अश्वपूर्वां रथमध्यामस्तिनादप्रबोधिनीं श्रियं देवीमुपग्महे श्रीर्मा देवी दुषतां महादेव्यै च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात्। प्रणो देवी सरस्वती वाजेभिर्वाजिनीवती दीनामविस्त्रियवतु। वाग्देवी च विद्महे ब्रह्मपत्नी च धीमहि तन्नो वाणी प्रचोदयात्। ॐ ऐं ह्रीं श्रीं ऐं क्लीं सैं क्लौं ॐ नमो भगवती वार्तालि वार्तालि वाराहि वाराहि वराहमुखि वराहमुखि अन्धे अन्धिनि नमः। रुन्धे रुन्धिनि नमः। जम्बे जम्बिनि नमः। मोहे मोहिनी नमः। स्तम्भे स्तम्भिनि नमः। सर्वदुष्टप्रदुष्टानां सर्वेषां सर्ववाक्सिद्धचक्षुर्मुखगतिजिह्वा स्तम्भनं कुरु कुरु शीघ्रं पश्यम्। ऐं क्लौं ऐं टह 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 कुम्भस्राय फट्।
आवाहिताय संयोजन देवताय नमः। वेदोक्तनाति मन्त्र पुष्पाञ्जलिं समर्पयामि। ओम ओम वराही, ओम ओम वराही, जय जय वराही। அன்னை போற்றி, அருளே போற்றி, ஆதிசக்தி போற்றி, பராசக்தி போற்றி.
ஆதிசக்தி போற்றி.
ஜெய் சச்சிதானந்த சத்குரு சாயிநாத் மகாராஜ் கி. இது சொல்லுங்க.
ஓம் சிங்கமுனரிநேத்ராய வராகிபுத்ராய சர்வஞானஹாரண சர்வதிடோஸ்திரபாய வரார்த்தாய சர்வலோகரக்ஷாய முனீஸ்வரந்தி சுரூபாய பட்டூர் வாத்தியார் ஐயா உன் காப்பு சிங்கமுனரித்தரே உன் காப்பு.
அருணகிரண ஜாலை ரஞ்சிதா.
எட்டாவது நாள் மிக சிறப்பாக இந்த சுக்லபட்ச பஞ்சமி பூஜை நடைபெற்றது. இதுவரைக்கும் நம்மளுடைய கோரிக்கை ஏற்று 26 பேர் கிட்டத்தட்ட கொடுத்துருக்கீங்க. 48வது நாள் தனிப்பட்ட ஆளுக்கு கிடையாது, எல்லாம் சேர்த்து பண்ணுறதுனால சண்டி ஹோமம் வந்து ஒருத்தராக பண்ண முடியாதனால சமஷ்டியாக பண்ணுறோம். ஸோ எஃபெக்டிவாக இன்னும் 25 பேர் தேவைப்படுகிறார்கள். யார் யார் மண்டல பூஜைக்கு கொடுக்க விருப்பம் உள்ளவர்கள் கொடுக்கணும். ஏன்னா மண்டல பூஜை ஏன் நான் அடிக்கடி சொல்லி சொல்லி எல்லாரும் பண்ணுங்க பண்ணுங்கிறேன், எல்லாரும் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. இந்த 8 நாளுக்குள்ளே 26 பேர் வந்திருக்குன்னு எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்குறீங்க. அந்த 20 பேர் எதுக்கு சீக்கிரம் முடியணும், யார் முடியுதோ பண்ணணும்னு எதுக்கு சொல்கிறோன்னா, கும்பாபிஷேகம்னு 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரும். இதுக்கப்புறம் 2036 தான் இதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இந்த மண்டல பூஜை உங்களுக்கு காண கிடைக்காத வரும். ஏன்னா 2021லேயே கும்பாபிஷேகம் முடிஞ்சு 48 நாள் மண்டல பூஜை அப்பயே முடிச்சா. பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீதுர்க்கை சிரிச்சிருப்பாள் சின்னஞ்சிறு பெண் போலே. பின்னவள் கண்ணழகை பேசி முடியாது, பேரழகு இணையாக வேறொன்றும் கிடையாது.
சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி சிவகங்கை குலத்தருகே ஸ்ரீதுர்க்கை சிரித்திருப்பாள்.
பின்னவழி கண்ணழகை
பேசி முடியாது,
பேரழகு இணையாக
வேறெதுவும் கிடையாது. சின்னஞ்சிறு பெண் போலே
மின்னலை போலே நீ அன்னை சிவகாமி, மின்னலை போலே நீ
அன்னை சிவகாமி.
இன்னலெல்லாம் களைவாள் அவள் இன்பமெல்லாம் தருவாள். இன்னலெல்லாம் களைவாள்
அவள் இன்பமெல்லாம் தருவாள்.
பின்னல் ஜடை போட்டு பிச்சி பூ சூடிடுவாள். ஜடை போட்டு பிச்சி பூ சூடிடுவாள். பித்தனுக்கு இணையாக நர்த்தனம் ஆடிடுவாள்.
பித்தனுக்கு இணையாக நர்த்தனங்கள் ஆடிடுவாள் சின்னஞ்சிறு பெண் போலே.
ஓம் வராகி ஓம் ஓம் வராகி இது திராவிட கானம் சமர்ப்பமஸ்து.
ஜெய் வராகி. ஜெய் ஜெய் வராகி.
காலராத்திரி தேவாமி தன்னமः. ஓம் ஓம் வராகி ஜெய் ஜெய் வராகி.
त्राये नियता प्रणताश्मतं सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तु ते। देहि मे सकलान् कामान् वाराहि जगदीश्वरी। नमस्तुभ्यं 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 नमो नमः। जय हरिद्रा महावराहि देवी की
தயவு செஞ்சு எல்லாரும் வயிறார இங்கேயே சாப்பிடுங்க, வீட்டில் போய் எதுவும் சாப்பிடாதீங்க. இன்னைக்கு மகா பிரசாதம். ஏன்னா ரண.